வாங்குறதுக்கும், உங்கள் கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கும், உங்களோட கம்பெனியோட எம்ப்ளாயீஸோட நலன்களில் கவனிப்பு செலுத்துறதுக்கும் கஸ்டமருக்கு என்ன வந்தது? அவங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் நல்லா இருந்தீங்க, நல்லா இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து பெனிஃபிட்டை அனுபவிப்பாங்க. நீங்கள் நல்லா இல்லை, நொடிஞ்சு போயிட்டீங்க, உங்களால் வியாபாரம் நடத்த முடியலன்னா அடுத்த ப்ராடக்டை பார்த்துட்டு ஓடிடுவாங்க. <laughs> நானும் தான். ஏன்னா நானும் ஒரு கன்சியூமர் தானே, நானும் ஒரு நுகர்வோர் தானே. ஒரு பொருள் வந்து கிடைக்கல, என்ன பண்ணுவோம்? நம்ம வாழ்க்கையை நடத்தி ஆகணும், அடுத்த லெவலுக்கு போகணும், காலைல ப்ரஷ் பண்ணணும். ஒரு ப்ரா ஒரு பிராண்டு கிடைக்கல, அடுத்த பிராண்டுக்கு போயிடுவோம். இது வாழ்க்கையில் வந்து தவிர்க்க முடியாதது, இயல்பானது. அதனால் வந்து எந்த நு